Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நாளைக்கு வந்து nifty யோட வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ வீக்லி எக்ஸ்பைரியில் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக ஃப்ரைடேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 25,910 nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பனிங் தான். 25,948 லோ பார்த்தீங்கன்னா 25,906, ஹை பார்த்தீங்கன்னா 26,024. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா 26,013 nifty க்ளோஸ் ஆச்சு. எவ்வளோ? 26,013 nifty க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 103 பாயிண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty வந்து நிற்க முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏர்லியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம என்ன கொடுத்துருந்தோம் ரெசிஸ்டண்ட்டு? நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா nifty யை பொறுத்த வரைக்கும் 26,000ல் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இதை இன்கேஸ் பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு 26,080ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போகும்னு சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆனதே பார்த்திங்கன்னா ஒரு கேப் டவுன் தான் இருந்தாலும் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட 26,000 அது வரைக்கும் போயிடுச்சு. அது வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பெருசாக மூவ்மெண்ட்டே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏரியாவுக்கு அப்புறம் ஒரு சைட்வே மூவ்மெண்ட்லேயே மார்க்கெட் இன்றைக்கி க்ளோஸ் ஆகி முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம சொன்ன மாதிரி அந்த 26,000 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து பெருசாக எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் வந்து நம்ம அப் சைட்லேயும் பார்க்கல, டவுன் சைட்லேயும் பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து ஒரு சைட்வேலேயே முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரெசிஸ்டன்ட் பார்த்தலாம். ஆக்சுவலாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து nifty இந்த 26,000 தாண்டி தான் க்ளோஸ் ஆகிருக்கு. 26,000 தான் நம்ம ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா 26,013 லெவலில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஆக்சுவலாக 26,000க்கு மேலே க்ளோஸ் ஆனதுனால நம்மளோட ரெசிஸ்டன்ட் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது இன்னைய மார்க்கெட்டுக்கு என்ன ரெண்டாவது ரெசிஸ்டண்ட்டாக நம்ம வச்சுருந்தோம் 26,080 சொல்லியிருந்தோம். ஸோ அது நாளைய மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ட் 1 ஆக்ட் ஆகும். ஓகேங்களா, இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியா பிரேக் ஆகுச்சுன்னா நம்மளுக்கு நம்ம 26,200 வரைக்கும் ஒரு அப்சைடு வந்து நம்ம nifty யில் வந்து நாளைய மார்க்கெட்டில் எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டண்ட் ஆக்ட் ஆகும். நாளைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 18/11/25. ஸோ நாளைக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் 1 பார்த்தீங்கன்னா 26,080 ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்ம ஃபர்தராக 26,200 லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யில் வந்து எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெசிஸ்டன்ட் என்னென்னு பார்த்தாச்சு. சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட் டிஃபால்ட்டாக நான் சொன்னதை வச்சு நீங்களே கணிச்சிருக்கலாம். சப்போர்ட் 26,000க்கு மேலே முடிஞ்சதுனால டிஃபால்ட்டாக நம்மளுக்கு வந்து 26,000 லெவல் தான் நாளைய மார்க்கெட் வந்து ஒரு கிளியர் கட் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதாவது இந்த லெவல்.
இந்த லெவல் வந்து நம்மளுக்கு ஒரு கிளியர் கட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இந்த லெவலை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து 25,900 லெவல் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாவை இன்றைக்கி மார்க்கெட் பிரேக் ஆகாதனால, அதுக்கு கீழே போகாதனால நம்ம அதை வந்து ரெண்டாவது சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கு நம்ம சப்போர்ட்டு நம்ம பார்க்கும் பட்சத்தில் சப்போர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா 26,000 ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு 25,900 வரைக்கும் ஒரு டவுன் சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எக்ஸ்பைரி. ஸோ நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப்ல ரெசிஸ்டன்ட் ஒன்னான 26,080 வந்து உங்களுக்கு குரூஷுவலாக இருக்கும். இன்கேஸ் அதாவது ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த லெவல் குரூஷுவலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா 26,000 குரூஷுவலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு லெவலை மெயினாக பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்கேஸ் ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுத்ததுன்னா 26,000 பிரேக் ஆகி அங்கேருந்து கேண்டில் ஃபார்மேஷன் வந்துச்சுன்னா நம்மளுக்கு டிஃபால்ட்டாக 25,900 லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடு இருக்குது. அதே நேரத்தில் கேப்பு பார்க்கும் பட்சத்தில் 26,018 லெவல் வரைக்கும் போச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ அந்த இடத்துல நமக்கு கேண்டில் ஃபார்மேஷன் வரும் பட்சத்தில் நீங்கள் ஃபர்தர் மூவ் எடுங்க. ஒரு அப் சைடோ டவுன் சைடோ எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறம் எடுங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா சம்டைம் 26,080 19 அந்த லெவலுக்கு போயிட்டு கூட மார்க்கெட் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கேண்டில் ஃபார்மேஷன் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரேடு எடுத்துக்கோங்க friends. Okay friends, thank you.